ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்னைக்கு திருப்பாவையுடைய இருபத்தி ஐந்தாம் பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலன்னாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்று நெடுமாலே நின்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்லுமோம் சேவகும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். கண்ணனுடைய பிறப்பிலிருந்து அழகாக அவன் பெ இடம் பெயர்ந்து வளர்ந்ததை பற்றிலாம் ரொம்ப அழகாக சொல்கிறா இல்லையா? அந்த கம்சனை வதை வதம் செய்தவன். அப்பேற்பட்ட கண்ணன் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரவிலேயே ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர்ந்தான். அந்த கம்சனை வதம் செய்தான். அவனை நாம் சேவித்தால் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழலாம் அப்படின்னு சொல்கிறார். பகவானை நாம் சரணடைவதன் மூலம், அவன் பாதத்தை பற்றுவதன் மூலம் என்ன நமக்கு கிடைக்கும்னா வருத்தம் தீர்ந்துவிடும். வருத்தம்னா என்ன? ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கலன்னு கஷ்டப்படுறது, ஒரு விஷயம் நமக்கு தொல்லை கொடுக்குறபடியாக இருக்கிறது, இதெல்லாம் தானே வருத்தம். ஒரு பக்தனுக்கு எது தொல்லையாக இருக்க முடியும்? பகவானை பிரிந்திருக்கிறது தான் தொல்லையாக இருக்க முடியும். திரும்பவும் திரும்பவும் இந்த உலகத்திலே பிறந்து இறந்து பிறவிகளாக எடுத்து பகவான் கிட்ட போய் சேர முடியாமல் இருக்கிறது தான் பெரிய வருத்தமாக இருக்கும். அப்பேற்பட்ட வருத்தத்தை பகவான் தீர்த்து வைக்கிறார். யாருக்கு தீர்த்து வைக்கிறார்? பகவானை எப்பொழுதுமே இலக்காக வைத்து பிரத்யேகமாக அவன் மீது பக்தி செலுத்துபவர்களை இந்த மாதிரியான சோகக்கடல், துயரக்கடலிலிருந்து மீட்டு ஆட்கொள்கிறார். இதை பகவத்கீதையில் பன்னிரெண்டாவது அத்தியாயம் பக்தி யோகத்தில் பகவான் சொல்கிறார். ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பரா அனன்யேனைவ யோகேன மாம் தியாயந்த உபாசதே தேஷாமகம் சமுத்தார்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நசிராத் பார்த்தஹ மையா வேசித சேதசாம்.
அதாவது எவர் அனைத்து செயல்களையும் எனக்கு அர்ப்பணிக்கிறார்களோ, என்னை உயர்ந்த இலக்காக கருதி என்னை பக்தியுடன் தியானித்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு நான் என்ன பண்ணுகிறேன்? மிருத்யு சம்சார சாகராத், அதாவது இறப்பு கடலிலிருந்து, பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு என்ற இந்த சம்சார சாகரத்தில் இருந்து நான் அவர்களை காப்பாற்றுகிறேன், விடுவிக்கிறேன். விடுவித்து விடுவித்தால் என்னாகும்? நாம் வந்து பகவானை அடைந்து விடுவோம். இதுபோல பகவானிடமே தன்னுடைய செயல்களை, மனது வாக்கு செயல் சொல்கிறோம் இல்லையா, எல்லாத்தையுமே பகவானிடம் அர்ப்பணிக்கக்கூடியவர்களை பகவான் சம்சார சாகரமாகிய பெருந்துயரிலிருந்து காப்பாற்றி ஆட்கொள்கிறார். இதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் அழகாக சொல்கிறார். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவார் அப்படின்னு. ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.